நாடு ரகு பிரதர் சார்பாக இலுப்ப குளத்து ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அஞ்சாத நாடா மஞ்சூர் தேலி அழகுநாச்சி அம்மன்களும் தங்கள் ஆயத்தப்படுத்தினோட தயாரில் இருக்கணும். இந்த சுற்று முடிந்த மறுகணமே உள்ள வந்துடணும். மெடிக்கல் செக்கப்லாம் முடிச்சுக்கணும். அப்ப தேலி அழகுநாச்சி அம்மன்களும் மெடிக்கல் செக்கப்லாம் முன்னாடியே வந்து முடிச்சுக்கிடுங்க. மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் போய் கொட்டாப்பட்டி சப்ஸ்டியூட் உட்கார்ந்துக்கிடுங்க. சப்ஸ்டியூட் எக்காரத்தை கூட எந்திரிக்க கூடாது. மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை கொட்டிக்காளி திரைப்பட புகழ் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான பொருளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
லைட்டா இருக்கும் சார்பு லைட்டா வைங்க ரெண்டு மைக்குமே. ஓகே. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் அன்பு சகோதரி வளர்த்த பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வால்கோட்டை நாடு கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான பொருளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒரு காளையா? வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை, ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மயில்ராயன் கோட்டை நாடா பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளையா. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாகை வாய்க்கோட்டை நாடு கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற இளநீ சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆதனை சிறப்பு பரிசு விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறும் காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மருது நினைவாக முனிசு வழங்கும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செம்பனெறிஞ்சி பிபிடி சுந்தரி தங்கப்பாண்டியன் சார்பாக ஐ ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு பெறும் காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு விழுத்தாடி இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தியத்திடா காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாத.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு.
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டிக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம்.